நான் உங்கள் பார்த்திபன் வள்ளி சேனல். எப்படி இருக்கீங்க? ஹாய், ஹலோ, வணக்கம். லைவ் வரது கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. மீட்டிங் ஒன்று, கம்பெனி மீட்டிங். என்ன ப்ரோ பிங்க் ஷர்ட்? ஒன்றும் இல்லை ப்ரோ, ஒரு கம்பெனி மீட்டிங் முடிச்சுட்டு அப்படியே வந்து ஒரு ஷார்ட்ஸ் போட்டு உங்கள் லைவுக்கு வந்தாச்சு. இன்னும் ஃபேஸ் வாஷ் கூட பண்ணல. சாப்பிட்டேன், அங்கேயே சாப்பிட்டு வந்துட்டேன். பஃபெட் சிஸ்டம், ஜம்முன்னு பிரியாணி, சப்பாத்தி, அது இதுன்னு நிறைய வச்சுருந்தாங்க. அமேஸ் பேட்ரியிலேருந்து வந்தாங்க. வந்து அண்ணாமலை ஹோட்டல் பாண்டிச்சேரியில் வச்சாங்க. சத்தியமாக முடியல, அப்படி இருக்குது. வணக்கம் வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். ஹேம்நாத் சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? எப்படி இருக்க? சத்யா வணக்கம் வணக்கம். மீட்டிங் போயிருந்தோம். அமேஸ் பேட்ரி கம்பெனிலேருந்து வந்தாங்க, மீட்டிங் வச்சாங்க. அங்கேயே பஃபெட் சிஸ்டம், ஹோட்டலில் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு நேராக பாண்டியில் அண்ணாமலை ஹோட்டலில் மீட்டிங் முடிச்சுட்டு நேராக வந்தாச்சு. டாக்டர்கிட்ட போங்க, கண்டிப்பாக போனோம். கோல்டு அதிகமாக இருக்குது, உடம்புலாம் ஒன்றும் இஷ்யூ இல்லை. வண்டியில் போயிட்டு ஓட்டிட்டு வரோமா அப்படி அந்த மாதிரி பாருங்க, மூஞ்சி நல்லா பாருங்களா. வணக்கம் வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். லைவ் போடாமல் விடக்கூடாது சொல்லிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் தானே போட போகிறோம், ஒரு ஹாஃப் அன் ஹவர் போடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ஹேமநாத் சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? எங்கே இருக்க? சத்யா சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? ஒர்க்கில் எப்படி போகுது? மழை எப்படி இருக்காங்க? ஹேமந்த் சென்னையில் மழை எப்படி இருக்கு? வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் ஆளை காணணும்.
ஒரு கமெண்ட் போட்டு கமெண்ட் வராமல் இருக்கான்னு தெரில. இந்த டைமில் இன்னும் இஷ்யூ வேறு இருக்குது, நெட்ஒர்க் இஷ்யூ இருக்குது. கண்டிப்பாக பார்ப்போம். யார் கமெண்ட் போடலை, அதுவே நல்லது. ஓகே, கமெண்ட் வந்து ஒன்றும் இஷ்யூஸ் இல்லை. வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டோம் பிரதர். இங்கே மழை இல்லை, இங்கேயும் மழை நின்றுடுச்சு. ஆனால் அவங்க சொன்ன அளவுக்குலாம் மழை எதுவும் இல்லை. அப்பா சத்தியமாக இன்னைக்கு பேசுறதுக்குள்ள இப்படிதான் ஒரே இப்படி ஆகிடும் போகுது. நெட்ஒர்க் இஷ்யூ ஆகுது. நம்ம என்ன பண்ணுறோம்? Bluetooth off. வணக்கம் இந்திரா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? உங்கள் வீட்டில் கரண்ட்டு பில் எவ்வளோ? வீட்டில் கரண்ட்டு பில் எவ்வளோ வருதுன்னா? எங்கள் வீட்டில் கரண்ட்டு பில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்த் 1200 ரூவா கட்டணும் ப்ரோ. ஏன் bro? Like 3 super, thank you thank you. நான் ரெண்டாவது லைக் போட்டேன் brother. Bye, good night. Okay, நான் ரெண்டாவது லைக் போட்டேன் brother. Bye, good night. Okay okay Sathya அக்கா, மிக்க நன்றி. வேர்ல்டு வைட் எதுக்கு கரண்ட் பில்லை பற்றி கேட்குறீங்க? ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். கமெண்ட்ஸ் போட்டு லேட்டாக வரும், அதனால யாரும் கோச்சிட்டு போயிடாதீங்க. என் கமெண்ட்டை படிக்க மாட்டீங்கன்னு. கமெண்ட்ஸ் எனக்கு காமிச்சா தான் நான் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. அதான் தெரியல. திருச்சி தேன்மொழி வணக்கம், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன மொபைல் யூஸ் பண்ற? விவோ தான் ப்ரோ. விவோ Y28 கம்மியான காஸ்ட்டு தான், ஒன்றும் அதிகமாலாம் இல்லை. ரெண்டு லைட் தான் போட்டிருக்கேன், அதனால அப்படி தெரியுது உங்களுக்கு. ஓகேங்களா? நான் பாண்டிச்சேரி. எம்கே வந்துட்டா. எம்கேஎம் சொல்லு சொல்லு எம்கேஎம். ஆமாம் ஆமாம், கோல்டு அதிகமாகிடுச்சு, பண்ண முடியல. வண்டியில் வரும்போதே செட் ஆகல. அதுலேயும் இப்போ ஒரு மீட்டிங் ஒன்று அமேஸ் கம்பெனிலேருந்து வந்து மீட்டிங் வச்சாங்க அண்ணாமலை ஹோட்டலில். அங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் ஏசியை போட்டு இன்னும் கொஞ்சம் அதிகமாக்கிட்டாங்க. அதுவும் இல்லாமல் பஃபெட் சிஸ்டம் சாப்பாடு வேறு. ஆனால் ஐஸ்கிரீம் தொடலை, ஐஸ்கிரீம் சாப்பிடவே இல்லை. மற்றபடி எல்லாமே சாப்பிட்டேன். மட்டன் பிரியாணி ப்ளஸ்ஸு நான் சிக்கன் கிரேவி, அப்புறம் வந்து ரசகுல்லா மட்டும் ஒரு 5 சாப்பிட்டேன். அப்புறம் சூப் ஒன்று குடித்தேன். அப்புறம் வந்து என்ன சாப்பிட்டேன், 65 கொஞ்சம் எடுத்தேன். அப்புறம் நான் பன்னீர் பட்டர் மசாலா இதுதான் சாப்பிட்டேன். நான் கோயம்புத்தூர் தமிழ்நாடு. எங்கள் ஊரில் அனைவருக்கும் கரண்ட்டு பில் அதிகமாக பண்ணிட்டு இருக்காங்க, அதனால கேட்டேன். இல்லை இல்லை, கண்டிப்பாக. ஜிஜி மோகன் ஐயா வணக்கம் வணக்கம், லைக் போட்டாச்சு. ஜிஜி மோகன் கோவில்பட்டி ஐயா சொல்லுங்க. ஃபோட்டோகிராஃபர் ஐயா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? தெரியும் தெரியும். Hi bye good night. Hi bye good night. பார்த்தீங்களா வேற லெவலில். ஐயா சாப்பிட்டீங்களா மோகன் ஐயா? அருளானா சாப்பிட்டாச்சா? வேர்ல்டு வைட் உங்கள் பேர் என்ன? கண்டிப்பாக வானத்தில் சூரியன் தெரியும் நண்பா. வேர்ல்டு வைட் உங்கள் பேர் என்ன? ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். வணக்கம். ஜிஜி மோகன் ஐயா வந்து ரெகுலராக நம்ம லைவுக்கு வராரு, மிக்க நன்றி ஐயா. நீங்கள் வர்றது ரொம்ப சந்தோஷம். உங்களை வந்து சௌமியா வந்து கேட்குறாங்க, அப்பா ஜிஜி மோகன் அப்பா வணக்கம்ன்ற சொல்கிறாங்க. ஒரு 65 வயசில் வந்து என்னோடய லைவ் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுறீங்க, மிக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஓகேங்களா? என்னோட பெயர் ஸ்ரீராம். பாண்டிச்சேரியில் தெரியாது. ஏன் தெரியாது? பாண்டிச்சேரியில் ஏன் எட்டினுக்குதா என்ன? பாண்டிச்சேரியில் என்ன மழை என்ன மறைச்சிக்குமா? ஆமாம், பாண்டிச்சேரியில் வந்து வெளியூர்லேருந்து வரவங்களுக்கு சூரியன் தெரியாது. என்ன ரீசன் கேளுங்களா? யாரும் தெரிஞ்சால் சொல்லுங்க பார்ப்போம். பாண்டிச்சேரியில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வந்து சூரியன் வர்றது தெரியும். மற்ற வெளியூர்லேருந்து வரவங்களுக்கு யாருக்கும் சூரியன் வர்றது தெரியாது. அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. காலைல சன்ரைஸ் பார்க்க மாட்டீங்க, முடியாது உங்களால். ஆனால் எங்களால் பார்க்க முடியும். ரெகுலராக நாங்கள் இங்கே இருக்கல, எங்களை ரீசன் சொல்லுங்கள், தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். வேர்ல்டு வைட் நீங்களும் கமெண்ட் பண்ணலாம் அதுக்கு. இந்திரா நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் தமிழ்நாட்டில் சென்ற வாரம் வெளியான தினமலர் செய்திகளுக்கு நான் வெற்றி பெற்றேன். என்னுடைய பெயர் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தினமலர் நியூஸ் பேப்பரிலும் வந்தது. Super super super. நீங்கள் சொல்லுங்கள். இல்லை உங்களுக்கு தெரிஞ்சது நீங்கள் சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன் என்ன ரீசன்னு.
தெரியலன்னா சொல்லுங்க, தெரியலன்னு கமெண்ட் போடுங்க, நான் அடுத்தது நான் சொல்றேன், ஓகேங்களா? ஆனால் ஏதாவது சும்மா ஏதோ ஒரு ஆன்சர் சின்னதாக பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் பண்ணுங்க. என்ன சாப்பிட்டீங்க நைட்டு? அதான் சொன்னேனே, மீட்டிங் போயிட்டு வந்தேன். அமேஸ் பேட்டரியிலேருந்து மீட்டிங் வச்சாங்க, ஹோட்டலில் மீட்டிங்கு, அண்ணாமலை ஹோட்டல் பாண்டிச்சேரியில். அதை போய் அட்டன் பண்ணிவிட்டு அங்கேயே பஃபெட் சிஸ்டம் சாப்பாடு முடிச்சுட்டு வந்தாச்சு. ஹாய் ப்ரோ, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன முகம் கொஞ்சம் அமைதியாக இருக்குது? கோல்டு அதிகமாகிடுச்சு. லைவ் நான் வரணும்னு சொல்லிட்டு வந்திருக்கேன், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. நாளைக்கு கிளியர் பண்ணிடலாம், பார்ப்போம். அதுதான் ப்ரோ. ஆனால் வந்து பாண்டிச்சேரியில் இருக்கிறவங்க மட்டும்தான் வந்து சன்ரைஸை பார்க்க முடியும். வெளியூர்லேருந்து வரவங்க மோஸ்ட்லி பார்க்க முடியாது. அது என்ன ரீசன் தெரியுமா? Okay okay bro, super, okay bye, like done, thank you thank you தகுடு ராஜா. சாப்பிட்டாச்சா ராஜா அண்ணன்? சாப்பிட்டீங்களா? அதுக்கான ஆன்சர் நான் இப்போ சொல்லவா என்ன ரீசன்னு? வந்து வரவங்க மோஸ்ட்லி வந்து பாண்டிச்சேரியில் சரக்கு போட தான் வருவாங்க. அப்படி சரக்கு போட்டு மல்லாக்க படுத்துட்டாங்கன்னா அவங்க விடியறது தெரியாது. விடிஞ்சு சூரியன்லாம் நேராக வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். அதனால அவங்களால சன்ரைஸ் பார்க்க முடியாது. என்ன நான் சொல்கிறது கரெக்டு தானே? பாண்டிச்சேரி வரவங்க மோஸ்ட்லி எல்லாருமே பார்த்தீங்கன்னா சரக்கு போட தான் வருவாங்க. சரக்கு போட்டு அவங்க மட்டையாயிடுவாங்க. மட்டையாயிட்டதுக்கப்புறம் அவங்க எப்படி சன்ரைஸ் பார்க்க முடியும்? சொல்கிற தப்பா நினச்சிக்காதீங்க, இது வந்து ஜஸ்ட் ஃபார் ஃபன்னு, அதனால எதுவும் கோச்சிக்காதீங்க, ஓகேங்களா? வேர்ல்டு வைட் நான் சொல்கிறது கரெக்டா தப்பா? சாப்பிட்டேன் மீன் குழம்பு சாதம். அருமை அருமை. மழைக்கு அதுவும் அந்த குளிருக்கு மீன் குழம்பு நல்லா வச்சு வெளுத்து வாங்குறீங்களா? பாண்டிச்சேரியில் சலூன் கடையில் முடி வாங்குவார்கள். ஒரு சில கடையில் பார்த்தீங்கன்னா ஷேவிங் மற்றும் கட்டிங்க்கு சேர்த்து 120, ஒரு சில கடையில் 150. உங்களுக்கு வேற என்ன தெரியணும்? சூப்பர் சூப்பர், நான் இதை எதிர்பார்க்கல. நானும் நாளைக்கு நான் நாளைக்கு சிரிக்கிறேன். சிரிங்க சிரிங்க, எப்போனா சிரிங்க, இப்போ பொறுமையாக வச்சு சிரிங்க. ஹாய் ப்ரோ, இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்ட சாப்பிட்ட முரு. உங்க பேரு? முருமுரு முருமுரு.
வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம். அப்படியே லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க, லைக் போட்டுருங்க, ஓகேங்களா? லைக் அப்படியே டிக்கு டிக்கு ரெண்டே தட்டு தான் லைக் போட்டுருவோம். பாவம், வேர்ல்டு வேறு அதிகமாக வச்சிருப்பாரா? என் பெயர் முருகன், உங்கள் பெயர் என்ன? என் பெயர் வந்து பார்த்திபன். என் ஊர் வந்து பாண்டிச்சேரி. ஹாய் பார்த்திபன் அண்ணா. பேகம் வாங்க வாங்க வாங்க. லாவண்யா வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நீங்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாம் நம்ம லைவ் வந்திருக்கீங்க, மிக்க மகிழ்ச்சி. உங்க தலைவி இருக்காங்க, உங்க தலைவிகிட்ட பேசுங்க. Like done bro, thank you thank you Murugan. Like போட்டாச்சு, மிக்க நன்றி லாவண்யா. லாவண்யா ஃபர்ஸ்ட் டைம் நேற்று வந்தீங்க தான் நம்ம. Right right right. GG மோகனப்பா வந்தார், பார்த்தீங்களா? நீங்கள் பார்க்கல நினைக்கிறேன். அவங்க பார்த்தாங்க, இந்திரா பார்த்துட்டாங்க உங்கள் தலைவி. உண்மையாகவே பாண்டிச்சேரி வந்து சின்ன ஏரியா தான். வாங்க கண்டிப்பாக பார்க்கலாம். லாவண்யா சாப்பிட்டாச்சா? லாவண்யா ஹாய். பேகம் கேட்குறாங்க, வீட்டில் அனைவரும் நலமா ப்ரோ? எல்லாருமே நல்லா இருக்காங்க ப்ரோ. நானும் நலம், எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் நலம். ஹாய் அக்கா. பேகம் என்ன ஸ்பெஷல் வீட்டில்? லாவண்யா என்ன ஸ்பெஷல்? ஹாய் தலைவி, சாப்பிட்டீங்களா? தலைவி மீன் குழம்பு வச்சு சாப்பிட்ருக்குறாங்க. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க லாவண்யா? பேகம் நீங்கள்? கோல்டு ஆயிடுச்சு, ரொம்ப இதுவாக இருக்குது. பேகம் வந்துட்டாங்க. ஆனால் ஜிகிரி தோஸ்து மாதிரி 3 பேர் ஒரே டைமில், இவங்க 2 பேரும் ஒரே டைமில் வந்தீங்க. இவங்க இந்திரா வந்து முன்னாடியே வந்துட்டாங்க. சாதம், ரசம், பீர்க்கங்காய் கிரேவி. Super super super. மழைக்கு ரசமா வந்துட்டாக்கா. ரசம் தான் சாப்பிட்ணும். அப்படியே சளியை முறிச்சு எடுத்துரும். ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இப்போ. நான் சாப்பிட்டேன் பேகம். சூப்பர் சூப்பர் பேகம். தலைவி கிட்ட பேசிட்டு தான் வந்தீங்களா? பார்த்தீங்களா? கால் பண்ணியா இல்லை வேற லைவ்லையா? நான் வந்து ஒரு அமேஸ் மீட்டிங், அதாவது லூமினஸ் பிராண்ட் இருக்காங்களே, அதுலேயே அமேஸ்னு ஒரு பிராண்ட் வருது. விராட் கோலி விளம்பரம் வரும் பாருங்க. பார்த்திபன் பார்த்தீங்களா? என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க. கண்டிப்பாக நான் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
இன்ஸ்டாகிராம் அண்ணா இருக்கு, இருக்கு, இன்ஸ்டாகிராம் இருக்கு. ஓ, இன்ஸ்டாகிராமில் நீங்கள் பண்ணீங்களா? Okay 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 okay, super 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 super. பரவாயில்ல, இப்போலாம் ஒன்றா பிறந்த அக்கா தங்கச்சிங்களே வந்து அடிச்சு மாஞ்சிக்கிறாங்க. பரவாயில்ல, நீங்கள் கொஞ்சம் ஒரு ஒத்துமையாக இருக்கீங்க. Super super super. எல்லாருக்கிட்டையும் சொல்லி சப்போர்ட் பண்ணணுமா? என் லைவை பார்த்துட்டு இருக்கவங்க, என் லைவ் பார்க்குறவங்களே நீங்கள் 3 பேர் தான். நான் இதில் நான் யாரை சப்போர்ட் பண்ண சொல்றது சொல்லுங்க பாப்போம். நீங்கள் சொல்லுங்க. என் லைவை பார்க்குறது நீங்கள் 3 பேர், அந்த 2 பேர், 4 பேர், 5 பேர் தான் வரும். நீங்கள் யூடியூப் இது வரைக்கும் எவ்வளோ சம்பாதிச்சிருக்கீங்க ப்ரோ? நான் இது வரைக்கும் சம்பாதிக்கல, சம்பாதிச்சுன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், ஓகேங்களா? நம்ம இப்போ கமெண்ட் பண்ணியிருக்கவங்க எல்லாமே வந்து யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. எல்லா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேர்ல்டு வைட் பார்த்திபனா லைவுக்கு வாங்க என்று சொல்லிட்டு வந்து okay okay, super super super. Thank you thank you Lavanya. நீங்கள் என்னோட லைவ் பார்த்ததுக்கு மிக்க நன்றி. அக்கா நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்னோட இன்ஸ்டா ஐடி ஃபாலோ பண்ணிக்கு லாவண்யா. முடியல, இன்ஸ்டா யூஸ் பண்ணுறேன் நீ? பேகம் பார்த்திபன், அது நான் பேகம் பார்த்திபன். இந்த விக்ஸ் வேற எங்கே வச்சுட்டு போனாங்க தெரில, அதெல்லாம் தேடணும். அதில் வீட்டில் யாருமே இல்லைன்னா அதுதான் ஒரு இது. இதுவே யாரா இருந்தாங்கன்னா ஒரு குரல் கொடுத்து கொஞ்சம் எடுத்துட்டு வா சொல்லலாம். அதுதான் வீட்டில் யாருன்னா ஒரு ஆள் இருக்கணும் எப்பவுமே, யாருக்கும் நம்ம கூட. கல்யாணம் பண்ணிட்டு பேச்சுலராக இருந்தா என்ன பண்ணுறது, நம்ம லைஃப் அப்படி இருக்குது. கமெண்ட் எதுவும் வரல. லாவண்யா சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டு சப்போஸ் நீங்கள் கமெண்ட் பண்ணி வரலன்னா கோச்சிக்காதீங்க, ஒரு டிலே வரும். பார்த்திபன் பேகம் அப்படிதான். Okay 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 okay. பாண்டிச்சேரியில் ரேஷன் கார்டெல்லாம் இருக்குது ப்ரோ, எல்லாமே இருக்குது ப்ரோ. பாண்டிச்சேரி ஒன்றும் ஃபாரின்ல இல்லை, இந்தியாவில் தான் இருக்குது. அப்புறம் ரேஷன் கார்டெல்லாம் இல்லாமல் இருக்குமா?
1 கோடி சம்பாதித்து விட்டார் பார்த்தா. 1 கோடி சம்பாதிச்சா நான் ஏன் இப்படி இருப்பேன்? சொல்லுங்க பாப்பா. சேனல் மானிட்டேஷனே ஆகல. சேனல் மானிட்டேஷன் ஆனா சொல்றேன். எனக்கு முன்னாடி சௌமியாவுக்கு ஆயிடும். சரி, இந்திராக்கு, சௌமியா உலகம்ன்ற சேனலுக்கு ஆயிடும். ஓகேங்களா? வாட்சிங் டைம் ஹவர்ஸ்ல உங்களுக்கு எவ்வளோ இருக்கு இந்திரா? ஏன்னா வீடியோலாம் நிறைய போடுறீங்கல்ல. பார்த்தி பண்ணனா ஏன் ஹோண்டாவா? என்ன ஹோண்டா? புரியல. மாத்திரை சாப்பிட்டு படுங்க. கண்டிப்பா. படுத்து தூங்கினாலும் சரி ஆயிடும் எனக்கு மோஸ்ட்லி. பாருங்களேன், காலையில கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடும். பேகம் அண்ணா எப்படி இருக்காரு? பாண்டிச்சேரி தான். இல்லை வாடகை ஊரா சொல்ல முடியும் சொல்லுங்க. வணக்கம் வணக்கம், ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். Okay, good night world wide. நன்றி வணக்கம். நம்ம லைவ் பார்த்ததுக்கு ரெகுலராக வாங்க, ஓகேங்களா? சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எனக்கு தெரியும் தம்பி. என்ன தெரியும்? எனக்கு வந்துடுச்சு 4000 வாட்சிங் ஹவர்ஸ் 4000 வந்துச்சா? அப்படின்னா பேமெண்ட் வருமா உங்களுக்கு? எனக்கு வாட்சிங் ஹவர்ஸே வரல. இப்போ அதுக்கப்புறம் தான் நான் இப்போ லைவ் போட்டிருக்கேன். வீடியோலாம் அதிகமாக போட்டிருக்க மாட்டேன். மானிட்டேஷன் அப்ளை ஆயிடுச்சா உங்களுக்கு?
1 கோடி சம்பளமா? வந்ததுன்னா கண்டிப்பா சொல்றேன். எனக்கு இன்னும் அவ்வளோ இதெல்லாம் வரல. ஆக்சுவலி சப்ஸ்கிரைபர் மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. 10K வந்திருக்கு வச்சுங்களா, 9.2 ஓகேங்களா. மற்றபடி வாட்சிங் ஹவர்ஸ்லாம் எனக்கு வந்து அதிகமாக ஆட் ஆகல. வாட்சிங் ஹவர்ஸ் ஆட் ஆகிறதுக்கு தான் நான் ஓகேங்களா. வீடியோஸ்லாம் வந்து இதுக்கப்புறம் தான் ரெகுலராக போடணும். பாய் பேகம். வாட்ச் ஹவர்ஸ் 4000 வந்துருச்சா? Okay okay, super super. அப்படியே என்ன மானிட்டேஷன் அப்ளை பண்ணாமல் இருக்கிறீங்க? சேனல் மானிட்டேஷன் ஆயிடுச்சா? பாய் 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 லாவண்யா. நம்ம இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய் தலைவி. இந்திரா, எப்படியா மானிட்டேஷன் அப்ளை பண்ணல நீங்க? நாங்க வந்துருவோம், நீங்க கவலைப்படாதீங்களா? ஜான் வந்துட்டானா? உங்களை கூப்பிடுறாங்க லாவண்யா. சரி ஓகே இந்திரா, நீங்க பாருங்க அந்த லைவை. பேமெண்ட் உடனே வராது தம்பி. ஓ, அதுக்கு இன்னும் நிறைய வேலை இருக்குது. அக்கா என்ன சாப்பிட்டீங்க? அப்புறம் எப்போ வரும் பேமெண்ட்டு? லாவண்யா என்ன சாப்பிட்டீங்க? லாவண்யா உங்களுக்கு பாய் சொல்லிட்டு போயிட்டாங்க. பேகம் மழையில நனைஞ்சிட்டேன், அதனால ஜலதோஷம் பிடிச்சிருக்கு. ரெயின் கோட் போட்டு போனாலும் மூஞ்சில தண்ணி அடிக்குதுல்ல. ஜலதோஷத்துக்காச்சும் என்ன பிடிக்குது. என்ன நான் சொல்றது கரெக்ட் தானே?
இந்திரா. என்னோட குழந்தைகள் எல்லாம் நல்லா இருக்காங்க. எல்லாம் ஊரில் இருக்காங்க. ஃப்ரைடே ஈவினிங் தான் வருவாங்க. சாட்டர்டே சண்டே என் கூட இருப்பாங்க. அப்புறம் மண்டே மார்னிங் எடுத்து போய் விட்டுருவேன். ரசம், பீர்க்கங்காய் கிரேவி, தயிர். சரி, ஓகே, இன்னைக்கு லைவ் வந்து கொஞ்சம் முடிச்சுக்கிறேன். போய் டேப்லெட் போட்டு கொஞ்சம் நேரம் தூங்கினா கொஞ்சம் சரியாயிடும். ஓகேங்களா? அதனால் வந்து யாரும் கோச்சிக்காதீங்க. நாளைக்கு காலையில் நான் கடையில் இருக்கும்போது லைவுக்கு வரேன். ஓகேங்களா? Okay, bye bye bye, good night. என்ன சீக்கிரமாக வந்து முடிச்சிட்டேன் பார்க்காதீங்க. பேசுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்ப ஒரு மாதிரி மூக்கெல்லாம் அடைக்குது. கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுத்தோன்னா கொஞ்சம் சரியாயிடும். ஓகேங்களா? Bye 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 bye.